னன்னம்பிக்கை வைப்பு என்னும் பாவ விமோச்சன திருமந்திரத்தின் சிறப்புகளையும் மகிமையையும் சாலைமணி அண்ணன் அவர்கள் நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
சாவா வரந்தரும் மூவா மருந்தெனும் முத்தமிழ் கரசரும் நீதியின் யுகம்வரச் சாதிமை தமிழ்தரும் வேதியற்கரசருமாகிய எம்மான் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் திருவடிகளை போற்றி நாம் வருகின்ற வைகாசி பௌர்ணமி நாளிலே னன்னம்பிக்கை வைப்பு எனும் பாவ விமோச்சன திருமந்திரம் ஓத இருப்பதால் நாம் அந்த மந்திரத்தினுடைய சிறப்பையும் மகிமையையும் அதற்கு பின் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நம் தெய்வம் அவர்கள் நமக்கு கருணை கூர்ந்து அருளி இறக்கி உள்ளார்கள் என்பதை பற்றியும் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் பாவ விமோச்சன திருமந்திரம் இதுவரை எந்த பெரியோர்களாலும் சன்னத பாரவான்களாலும் கூட இயற்றப்படவில்லை. என்றால் வந்த வந்த பெரியோர்களெல்லாம் தன் தன் மதத்திற்கு மூலமந்திரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம், களிமா, இப்படி எல்லா மதங்களுக்கும் ஒவ்வொரு மூலமந்திரம் உண்டு. நம் தெய்வம் அவர்களும் நமக்கு அதையெல்லாம் கோர்த்து சர்வ மூல மந்திரமாகவும் நமக்கு இறக்கி அருளியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, இதுவரை எந்த பாரவான்களாலும் எந்த பெரியோர்களாலும் இறக்கப்படாத ஒன்றை, அதனால தான் வடலூர் வள்ளற் பெருமான் அவர்கள், பெரியப்பா அவர்கள், அவர்கள் வருகின்ற காலத்தில், அந்த ஆதி வருகின்ற காலத்தில் அவர்கள் பலவற்றையும் செய்து காட்டுவார்கள் என்றெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டது போல, அந்த செயற்கரும் பெரும் செயலை அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இதுவரைக்கும் எந்த பெரியோர்களும் செய்யப்படாத ஒன்று என்ன என்றால் பாவ விமோச்சன திருமந்திரம் என்று எடுத்து வைத்தார்கள். இதுவரைக்கும் எந்த பெரியோர்களும் பாவம் போப்பதற்காக மந்திரங்கள் இதுவரைக்கும் எடுத்து வைக்கல. ஏன் என்று சொன்னால், அவர்களே அந்த தவநிலையில் நின்று ஏறி தாங்கள் பெற வேண்டியதே ஒரு கஷ்டம் அப்படி இருந்த அந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு பாவம் போப்பதற்காக அவர்கள் இல்லை. ஆனால் நம் தெய்வம் அவர்களோ நம் மீது பெரும் கருணை கொண்டு அந்த பாவ விமோச்சன திருமந்திரத்தை நமக்கு எடுத்து வைத்தார்கள்.
பாவம் என்பது என்ன என்பதை பற்றி திருவாக்கியங்களிலிருந்து பகிர்ந்து கொள்கிறார்கள்.
முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பாவம்னாவே முத என்னன்னு தெரியணும். மூச்சு துண்டாட்டப்பட்டு நஷ்டமடைவதுதான் பாவம் என்றார்கள். அப்போ ஒவ்வொரு மூச்சு நாம் வீண் பண்ணி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா மெய்ப்பால் அறியவே தான் நமக்கு இந்த வயது தந்ததின் பிரயோஜனமானது மெய்ப்பால் அறிய என்று குறிப்பிட்டு விட்டார்கள். அப்போ இந்த வயதை நாம் தினந்தோறும் நம்முடைய மூச்சு எவ்வளவு வீணடித்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பொறுத்து தெய்வம் அவர்கள் நமக்கு இந்த மூச்சு துண்டாடப்பட்டு நஷ்டமடைவதுதான் பாவம் என்றார்கள். இந்த மூச்சு துண்டாடப்பட்டு நஷ்டமடையாமல் இருப்பதற்கும் தெய்வம் அவர்கள் நமக்கு ஒரு உளவு கொடுத்தார்கள். என்ன என்றால், புண்ணியத்திற்கு ஒரு உரு இருக்கிறது என்று சொன்னார்கள். புண்ணியத்திற்கு ஒரு உரு என்றாலே அவர்கள் தானே. அவர்களை நினைப்பதும் அவர்களை பற்றி பேசுவதும் அவர்களை பற்றி தோத்தரித்து கொண்டிருப்பதிலுமே தான் இந்த பாவ விமோச்சனம் நமக்கு விலகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். நம்மை அண்டாது, ஏனென்றால் எடுத்த தேகமே அதற்காகத்தான், வயது கொடுத்ததே அதற்காகத்தான் என்று குறிப்பிட்டார்கள். ஆகவே நாம் இந்த பாவத்தளவிலேயே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் என்ன பாவம்? தெய்வம் அன்று பாட்டையர் அவர்கள் இட்ட கட்டளையை சிரமேற்றாங்கி அவர்கள் என்ன கனிவு கொண்டு அவர்கள் அந்த திருவாக்கு பிறங்கினதோ, தன் கூட வரணும்னு சொன்ன அன்னையிலிருந்து கடைசி வரைக்கும் பிரிவு காண்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல் மாறாதவர்களாக நடந்தார்கள். அதனால் நாம் நம்ம ஐயனினுடைய சொல்லுக்கு நாம் நேராக நிற்கிறோமே என்று நாம் தராசு வைத்து பார்க்க வேண்டும். இந்த பஞ்சமா பாதகங்கள் என்பது நம் உடலுக்கு தீங்கற்று சேர்கின்றது. தெய்வ ஆசானுடைய வாக்குக்கு நாம் நேர் இலக்காக நின்றோமா? நாம் எங்கே செய்கின்றோம் இந்த தவறை என்றால், மயிர்கால்கள் தோறும் இந்த மெய் ஒட்டியிருந்தால் ஒழிய தீர்ப்பு நிச்சயம் என்றார்கள். அப்போது ஒவ்வொரு நிமிஷமும் நாம் வீணடித்து கொண்டிருக்கின்ற நேரமெல்லாம் பாவ நேரமே. இந்த பாவ நேரத்தை நமக்கு எவ்வாறு போக்கி நமக்கு க அந்த கருணையாளர் போக்குகின்றார்கள் என்று நமக்கு ஒரு பகுதியாக எடுத்து வைத்துள்ளார்கள்.
பாவ விமோச்சன திருமந்திரத்தை ஓதிக்கொண்டு வருவதால் நமக்கு என்ன பலாபலன் என்பதை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
என்ன என்றால், இந்த பாவ விமோச்சன திருமந்திரத்தை ஓதிக்கொண்டு வருவதால் என்ன பலாபலன் என்றால், மரத்தில் வந்து உழு உளுத்துரும் அல்லவா? சாதாரண மரத்தில் உழு உளுத்துருன்னா புழு அது மாவாட்ட கொட்டிரும். ஆனால் வைரம் பாய்ந்து விட்டாலோ அதில் உழு உழுக்காது என்று குறிப்பிடுவார்கள். அதுபோல நம் தெய்வம் அவர்கள் அந்த வாக்கியத்திலே குறிப்பிடுகின்றார்கள். இந்த நன்னம்பிக்கை வைப்பு எனும் பாவ திருமந்திரத்தை ஒருவன் ஓதி வந்தானாகில் மரத்தில் எப்படி வைரம் ஏறியதோ அதுபோல் நமக்கு வைரம் ஏற்றப்பட்டு நமக்கு எந்த ஒரு பாவத்தலைவிலையும் சரி எதுவுமே நம்மை வந்து அண்டாது என்று நமக்கு தெய்வம் அவர்கள் அருளியுள்ளார்கள். அதுபோலவே இந்த பாவ விமோசன திருமந்திரத்தினுடைய செயலை பற்றி நம் தெய்வம் அவர்கள், ஏன்னா அவங்க வந்ததனுடைய காருண்ய நோக்கமே அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இயேசுபிரான் சொல்கிறாங்க, பாவிகளை ரட்சிக்கத்தான் அவர்கள் அந்த ஆதி வருவார்கள் என்றார்கள். அப்படி நாம் அந்த பா நல்லவர்களையும் சேர்த்து தான் நான் சொல்லுகின்றேன், எல்லாத்தையும் சேர்த்து அந்த அவங்க ரட்சிக்க வந்தாலும் அதம்பூத்த என்பவத்தை அடியோடு வேர்த்தினானாலும் தேவே, அதம் பூத்த என் பவத்தை அடியோடு என்றார்கள். பேர்த்து இன்னைக்கு நம்மளை ஆண்டு கொண்டிருக்கின்ற அவர்கள் அதை மட்டுமல்ல, பவக்கடல் தவிக்கும் மாந்தரை கரை சேர்ப்பதற்காக வந்தவர்கள் அல்லவா? இதில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற இந்த பவக்கடல் என்றால் இந்த கலியுகத்தினுடைய கடைசியில் நாம் வந்து நாம் கண்ணேர் பார்க்குகின்றோம். எங்கு பார்த்தாலும் அதமம், எங்கே பார்த்தாலும் ராஜ்ஜியத்திலையும் தவறுகள், பொய், கொலை, களவு, கள், காமம், இது மட்டுமல்ல இன்னும் தலைவிரித்தாடிக்கொண்டிருக்கின்ற தேச துரோகம், தெய்வ துரோகம், இதையெல்லாம் அதிகமாக இருக்கின்ற இந்த தருணத்தில் நமக்கு தெய்வம் அவர்கள் அவர்கள் இரக்கம் கொண்டு நம் மீது இந்த பாவ விமோச்சன திருமந்திரத்தை எடுத்து அருளியுள்ளார்கள்.
பாவ விமோச்சன திருமந்திரத்தை நாம் எவ்வாறு கையேந்தி பெற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள்.
அப்படி அருளியுள்ள ஒன்றை நாம் எவ்வாறு கையேந்தி பெற வேண்டும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். நீங்கள் நம்ம வந்து இப்போ மந்திரம் சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து மற்ற மதங்களில் அது மாதிரி பாவத்தை ஒதுக்கிறக்கு நேரம் இருக்குன்னா போய் சொல்லிட்டு வந்துட்டா முடிஞ்சதா, அது மாதிரியா அது? அப்போ பாவத்தை நம்ம செஞ்சுக்கலாம், போனால் ஓதுனா போயிருமா? அப்படி அல்ல. அப்புறம் தான் அந்த பகுதி பகுதியாக நமக்கு விரிவாக சொல்லி கொண்டு வருகின்றார்கள். இதை கையேந்தி பெற வேண்டும் என்றால் தஞ்சமென்று ஓர் நினைவாய் காக்கும் போது, நீ ஒரு நினைவாக நின்று இந்த மந்திரம் சொல்லும் பொழுது ஒரு நினைவாக நின்று இறைவனிடத்தில் உள்ளம் உருகி நாம் அறிந்து செய்த பாவங்களை தொட்டும் அறியாமற் செய்த பாவங்களை தொட்டும் எல்லா பெரும் பாவங்களையும் எல்லா சிறு பாவங்களையும் என்னை மன்னித்தருள வேண்டும் என்று கேட்கின்ற உரிமை நமக்கு இருக்குமே. ஆனால் நாம் எவ்வாறு அதை அணுக வேண்டும்? உள்ளம் உருக தஞ்சமென்று ஒரு நினைவாய் காக்கும் போது தவிடு போடு ஆகும், தவிடு பொடியாக போயிடும். பார் பாவம் தவிடு பொடியாக போயிடும். அந்த ஆதி பார்ப்ப பார்க்க இந்த பாவமெல்லாம் தவிடு பொடியாக போய்விடும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த கலியுகத்தில் அவதாரம் செய்து ரட்சித்து அருள சாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற நம்ம தெய்வம் அவர்கள் உடைய வல்லப சிறப்பு நமக்கு தெரியணும் அல்லவா? அவர்கள் யார் என்றால் ஊன் உறக்கம் இல்லாத ஒருவர். அது மட்டுமல்ல, இறப்பும் பிறப்பும் இல்லாத ஏகநாயகன். அடுத்ததாக குறிப்பிடுகின்றார்கள், முன்னு பின்னு இல்லாத முதல்வன் என்றார்கள். அது மட்டுமல்ல, கலியுக மக்களை ரட்சித்து ஆளும் நம்முடைய கலியுக வரதர்.
கருணையாளனாகிய நம் தெய்வம் அவர்கள் நம்மை எந்த எந்த எல்லைகளில் இருந்து காப்பாற்றி அருளுகிறார்கள் என்பதை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த கருணையாளன் நம்மளை எந்த எல்லையில் நின்று கரையேற்றுகின்றார்கள் என்றால், அவருடைய தவத்தை போட்டு தான் நம்மளை நிரப்புகின்றார்கள், நம்மளை கரையேற்றுகின்றார்கள். எந்த எல்லையில் என்றால், இந்த அனித்திய ஆக்ஞை குடிலையை நாம் விடுகின்ற காலத்தில் ஒரு நாள் வந்துருமே, அந்த தருணத்தை குறிப்பிடுகின்றார்கள். இந்த அனித்திய ஆக்ஞை குடிலை நாம் விடுகின்ற அந்த காலத்தில் தவறாதவர்களாய் மறந்து விட மாட்டாங்களாம். நாம் அவர்களை எந்நேரம் வரைக்கும் நினச்சிருக்கிறோமா? ஆனால் அவங்க ஒரு நாள் நீ கையேந்திட்டியே என்னைய பார்த்து அப்படிங்கிறக்காக நம் மீது கருணை கொண்டு தவறாதவர்களாய் அந்த ரூகானி என்னும் அந்த ஜீவதேகத்தில் நம்மளை குடியேற்றி வைக்கின்றவர்கள். ஏன்னா நம்மளை எந்த எல்லையிலேருந்து கடத்தாட்டுறாங்கன்னு தெரியணும் நமக்கு. அங்கே செய்கின்ற அந்த காரியத்தை நாம் வந்து அந்த ஜீவதேகத்தில் நாமளே முயற்சி கொண்டு போக முடியுமானா நாம் செல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் நாம் வெறும் கையர்கள், நம்மிடத்தில் வேறு எந்த ஒரு தவமும் இல்லை. ஆனால் அவர்கள் எல்லா கோடி மணுக்கிந்தாலும் குறையாத அந்த சிமழி தவத்தை வைத்திருக்கின்ற காரணத்தினாலே நம் தெய்வம் அவர்கள் ஒரு நாள் நம் தெய்வத்தை நினைந்து உளமுருகி அவர்கள் பிள்ளையாக்கி கொண்ட ஒரு காரணத்தினால், அவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தால் தன் பிள்ளையை கடைசி வரை இறுதி பரியந்த வரைக்கும் இருந்து அவனை அந்த கடைசி கோடு ஏற்றுவதற்காக அவர்கள் அந்த எல்லையில எப்படி கடத்தாட்டுகின்றார்கள், ரூகானி என்னும் அந்த ஜீவதேகத்தில் கரையேற்றுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அடுத்ததாக குறிப்பிடுகின்றார்கள், காலனாகிய அந்த மரளி கையில் சிக்கி பேயவை இனங்களாகி விடாமல் நம்மை காப்பாற்றுகின்றார்கள். ஏன்னா நம்ம பேயாக போயிருந்த நம்மளைய அந்த கடைசி தருவாயில வந்து நின்று பேயவை இனங்களாகி விடாமல் காப்பாற்றுகின்றார்கள். சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஒரு போலீஸ் அதிகாரிக்கு என்ன ஒரு பவர் என்றால், நாம் எங்கு சென்றாலும் அவர் விசாரிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது அல்லவா? இருக்குல்ல. நாம் போனோம்னா அவர் கேட்கறது போல யமதர்மராஜாவுக்கும் ஒரு உரிமை இருக்கிறது. காலகால யமகாலன் அவன் வந்து அந்த சாயுச்சிய பதவியை அடைந்தவர்களாக இருந்தாலும் அவனை தொடவே பார்ப்பான் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவன் அவங்க டியூட்டி அவங்க கேட்கறது. அதனால தான் நாளைக்கு அவங்க வந்து நிற்கும் பொழுது டே அவன் என் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாம் நடந்து கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். அது சொல்கிறாங்க. அப்போ அந்த பரமபதம் பெற்றாலும் தொடவே பார்ப்பான் அப்படின்னு சொன்னால் நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னா, நாம் அவங்க பிள்ளையா அவங்க விட்ட கட்டளையின் பிரகாரம் நாம் நேர்கோட்டில் நடந்து வந்தால் அவர்கள் அந்த எல்லையில் தட்டி அது என் பிள்ளையாடா அப்படின்னு சொல்லி காப்பாற்ற முடியும் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நரக எரி நெருப்பில் நாம் சிக்கிவிடாமல் ரட்சிக்கின்றார்கள். எந்தெந்த இடத்துல பண்ணுறாங்கன்னா, நாம் இந்த அனித்திய ஆக்கிய குடிலை விடுகின்ற காலத்தில் அந்த ரூஹானி என்னும் அந்த ஜீவதேகத்தில் நம்மை குடியேற்றி வைக்கின்றார்கள். அடுத்ததாக காலனாகிய மரணினுடைய அந்த கையில் சிக்கி பேயவை இனங்களாகி விடாமல் காப்பாற்றுகின்றார்கள். அடுத்ததாக நரக நெறியரிப்பில் எரியரிப்பில் போட்டு வதைக்காமல் நம்மை காப்பாற்றுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த நெருப்பாறு மயிர்ப்பாலம் என்ற அந்த நுண்ணிய அருந்தளத்தில் இருந்தும் நம்மை காப்பாற்றுகின்றார்கள். எந்தெந்த இடங்களிலெல்லாம் நமக்கு தெரியாது, நம்ம அறிவு கொண்டு நாம் அந்த எல்லையை போ அளவிட முடியாது. ஆகவே அவர்கள் ஒவ்வொரு எல்லையாக குறிப்பிடுகின்றார்கள். அதனால தான் மயிர் பாலம் கடத்தும் குருநாதர் அருகிருக்க மயங்காதிரு மனமே என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த மயிர்பாலம் கடத்துகின்ற அந்த தருணத்தில் அந்த குருநாதர் நமக்கு அருகாமையில் இருந்து அவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதே போல இறுதி தீர்ப்பு என்று சொல்லுகின்றோம். அந்த இறுதி தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் டே என்று பைபிள் குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக மறுமை நாள் என்று குரான் குறிப்பிடுகின்றது. அடுத்தது நீதி தீர்ப்பு நேரம் என்று ஆதி ஆகமங்கள் எல்லாம் குறிப்பிடுறாங்க.
கருணை கடலோனாகிய நம் தெய்வம் அவர்கள் நம்மை எப்படி ரட்சிக்கிறார்கள் என்பதை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அப்படி கூறுகின்ற அந்த நாளில் கருணை கடலோனாகிய நம் தெய்வம் அவர்கள் அவருடைய ஐஸ்வர்ய நிதி செல்வந்தத்தை போட்டு நம்மை எப்படி ரட்சிக்கின்றார்கள் என்றால், முழுக்க முழுக்க அவருடைய தவத்தை போட்டல்லவா நமக்கு நிரப்பி அந்த நீதி தராசில் நமக்கு அந்த தராசு தட்டை தூக்கி உயர்த்தி தர கேட்குறோம். ஆனால் அது என்னன்னு கூட கேட்க தெரியாத நமக்கு அதை கேட்குற மாதிரி கூட வைத்திருக்கிறார்கள். அப்படி வைக்கிற அந்த எல்லையானது எப்பேற்பட்ட இடம் என்றால் பெரிய பெரிய பாரவான்களெல்லாம் அந்த இடத்துல கையேந்தி நிற்கின்ற ஒரு இடம். அதனால தான் சொன்னாங்க, தேசும் நிறங்கமழும் தெய்வ திருப்பதியில் கோஜா நபியும் வந்தா மீசான் தராசருகே. அந்த நபி பெருமானவர்கள் எல்லாம் அங்கே அந்த தராசருகே கையேந்தி நிற்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அந்த எல்லையில் அவர்களெல்லாம் தவமுற்று பெற்ற அந்த தவ எல்லையில் காமலி தேகத்தில் உழன்று கொண்டிருக்கின்ற நமக்கும் அந்த எல்லையில் அவர்கள் குடிக்குகின்றார்கள் என்றால் நாம் எந்த பயபக்தியோடும் அந்த சிரத்தையோடும் நம் தெய்வ எல்லையில் போய் வருகிற வேண்டும். ஒரு பாவத்தை செய்கிறதோ தெரிஞ்சு செய்கிறது ஒரு காலகட்டம், ஒரு பருவத்தில் செஞ்சிருக்கலாம். ஆனால் தெய்வத்தை நம்பி நாடி வந்து உள்ள வந்ததுக்கப்புறம் அந்த தவறுகளை தெரிந்தே செய்வானாகில் அவனுக்கு நரக நெறி எருப்பை தவிர அது அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா துரோகம் என்று குறிப்பிடுகின்றார்கள். தெய்வ துரோகம் என்றார்கள். தெரிந்து அந்த தவறை செய்வனுக்கு அந்த நீதி தராசானது மன்னிப்பு கிடையாது. நான் என்ன செய்ய முடியும்னு கேட்குறாங்க. நான் அந்த தராசில் அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே நான் இருந்தாலும் அந்த நீதி தீர்ப்பில் உன்னுடைய நன்மை தீர்ப்பேறிய பட்டோலையை நான் தரலான்னு பார்த்தா உனது முழுக்க முழுக்க தவறேறிய பட்டோலையே இருக்குமானால் நான் எப்படி நான் என்னுடைய தவத்தை போட்டு தருகிறது என்று அங்கே தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அப்புறம் அது மட்டுமல்ல, நமக்கு அடுத்து எடுக்கிறாங்க, காலனுடைய அந்த கோர அமளி எல்லையில் தப்பி வைக்கிறது மட்டுமல்ல, நரக எரி நெருப்பில் காப்பாற்றி நெருப்பாறு மயிர்ப்பாலம் கடத்தி அந்த நீ நீதி தீர்ப்பு எல்லையில் நமக்கு நன்மை தீர்ப்பேறிய அந்த பட்டோலையை அளித்து நம்மை காப்பாற்றுகின்ற அந்த தெய்வம் எப்பேற்பட்ட அந்த பெரிய நிலைக்கு நம்மளை அழைத்து செல்லுகின்றார்கள் என்றால், அந்த உத்தியோ விருந்தாவென்னும் அந்த சொர்க்கலோகத்தில் புகுத்தாட்டி வைக்குகின்றார்கள். எங்கேயெல்லாம் நம்மை அழைத்து சென்று அவர்கள் புகுத்தாட்டி வைக்குகின்றார்கள் என்றால் அந்த உத்தியோ விருந்தோவென்னும் அந்த சொர்க்கலோகத்தில் புகுத்தாட்டி வைக்குகின்றார்கள். அவர்களுக்கு இது மட்டுமல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் காப்பாற்றி காப்பாற்றி எப்படி வருகின்றார்கள் என்பதை நாம் ஆடிமைப்பு திருக்கோல காட்சியிலே அடுத்ததாக பார்க்க இருக்கின்றோம். ஆகவே எப்படியெல்லாம் நம்மை காபந்து பண்ணி அந்த அந்த கருணையாளன் கொண்டு வந்து ஒவ்வொரு இடமாக சொல்லுகின்றார்கள். காலனுடைய அந்த கடுவாயில் மாட்டிக்கொள்ளாமலும் அந்த இதில் அந்த நரக எரி நெருப்பில் மாட்டிக்கொள்ளாமலும் இதிலிருந்தெல்லாம் ஒவ்வொரு இடமாக காப்பாற்றி நம்மளை கடைசியில் அந்த உத்தியோ விருந்தாவென்னும் அந்த சொர்க்கலோகத்தில் நம்மை புகுத்தாட்டி வைக்கின்றார்கள். ஆனால் நம் தெய்வம் அவர்களோ உண்மையாகவே நினைத்து பார்த்தால் நாம் அந்த எல்லையில் அப்படியெல்லாம் காண்போமா? நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு உண்டா? நாமளும் மாணிக்க வாசக பெருந்தகையாக ஆக முடியுமா என்றிருந்த நமக்கு அந்த வெள்ளையானை பவனி வரும் அந்த திருமண மங்கள காட்சியினை என் இரண்டு கண் கொண்டும் பார்க்கும்படியாக செய்ய வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோன்னு சொன்னால் அதற்கும் அவர்கள் காட்டி அருளுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய அந்த கருணைதான் என்ன என்று சொல்லுவது.
அந்த திருமண மங்கள காட்சியினை நாம் பார்ப்பதற்கும் நமக்கு அவர்கள் அருள்பாலிக்கின்றார்கள்.
நம்மை இப்பேற்பட்ட பெரிய நிலைக்கு அழைத்துச் செல்லும் கருணையாளனாகிய நம் தெய்வம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அப்போ இப்படியெல்லாம் செய்கிற அந்த கருணையாளனுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால், ஒன்று, அடைக்கலம் காவற்பாடு தேடுதல், முழு சரணாகதி. அவங்கள தினந்தோறும் நினைந்து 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 உருகி உருகி எப்போ நேரம் கிடைக்குமோ அந்த நேரத்தில எல்லாம் அந்த நமக்கு கிடைச்ச இப்பேற்பட்ட சர்க்குரு பெருமான் அல்லவா அப்படி என்று நாம் நினைந்து உருகி அவர்களை காவற்பாடி தேடி அடைந்து கொள்வது ஒன்று. இன்னொன்று, அவர்கள் சொற்பிறழாதவனாக நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் குறிப்பிடுகின்றார்கள். இந்த சொற்பிறழாதவனாக நடப்பதற்கு நாம் தினமும் சென்ற நாள் சென்றிட்டாலும் இனி செல்லும் நாள் சென்றிடாது ஒவ்வொரு நாளையும் நாம் கவனத்தோடும் ஜாக்கிரதையோடும் இந்த தெய்வ வேதங்களோடு நாம் புழங்கி வருவோமேயானால் தெய்வம் சொன்ன அந்த வாக்கு நமக்கு பலிக்கும். தூசி பறந்தாலும் சங்கரிக்கப்படும் என்று சொன்ன அந்த வாக்கானது, நீ அந்த நேர்கோட்டில் நடந்து வருவாயானால் நாம் உன்னை ரட்சிப்போம் என்றார்கள். ஆகவே அந்த பெருமானுக்கு நீங்கள் இந்த பழங்களை சமர்ப்பிக்கிறது இல்லை வந்து போய் அமுது சமர்ப்பிக்கின்றதுனால உங்களுக்கு இறங்கி வந்துடுவாங்கன்னு ஒருபோதும் நீங்கள் நினச்சிடாதீங்க. இந்த பாவத்தை செஞ்சுட்டு போய் சமர்ப்பணம் பண்ணாவே அதுவே எச்சா பாவம் வந்துடும் நமக்கு. எந்த இடத்துல நாம் தூயவனாக இருந்து கொண்டு, எப்படி நபிகள் நாயகம் ஒருவர் சர்க்கரை தின்னுக்கிட்டு இருக்கான் பையன் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது ஒரு வாரம் கழிச்சு வா நான் மறுபடியும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சர்க்கரை திங்காமல் இருந்து அந்த நியாயத்தை கற்பித்தார்களோ, அதுபோல நாமும் எந்த ஒரு இடத்துலையும் நாம முதல்ல யோக்கியமாக ஆகிக்கொள்ள வேண்டும். இருக்கலாம், தவறுகள் இருந்திருக்கலாம், திருத்திக் கொள்பவன் தான் மனிதன் என்கின்றார்கள். அப்படி திருத்திக் கொண்டு இன்று வருகின்ற இந்த தருணத்தை தெய்வம் அவர்கள் சன்னிதானத்தின் முன்பு நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்கின்றோம். என்ன என்றால், இனி இந்த தவறுகளை செய்ய மீளமாட்டோம் ஆண்டவரே என்று நாம் ஒரு உறுதிப்பாடு எடுத்துக்கொண்டு வர இருக்கின்றோம். அந்த தருணத்தில் நாம் அனைவரும் ஜாக்கிரதையுடனும் ரொம்ப கண்ணியமாகவும் நாம் அவர்கள் கொடுத்த அந்த வாக்கு நம நாம் கொடுத்து விட்டு வருகின்றோம், அந்த வாக்கை நாம் காப்பாற்ற நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பெரும் செயலை நாம் அனைவரும் அடைவதற்கு நம் குலதெய்வம் அவர்கள் பேரிரக்கவாளன், பாவங்களை எப்படி போக்குவது என்று தெரியாமல் இருந்த நமக்கும் அந்த பாவ விமோச்சன திருமந்திரத்தை அருளி நம்மை அந்த எல்லையிலே காப்பாற்றி நம்மளை அந்த பெரும் பதிக்க ஆளாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் அந்த அவதரித்த நம் தெய்வம் அவர்களுக்கு நான் நமஸ்காரம் செய்து கொண்டு பேருரை தொடரும். நமஸ்காரம்.